ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற மரம் வந்து என்னென்னா கருங்காலி மரம்னு சொல்லுவாங்க. கருங்காலி மரத்தில் மொத்தம் வந்து 3 டைப் இருக்குது. ஒன்று நம்ம ஊர் கருங்காலின்னு, செங்கருங்காலி, கருங்காலி, சிலோன் கருங்காலி, இந்த மாதிரி 3 டைப் இருக்குது. நம்ம இப்போ பார்க்க போகிற கருங்காலி வந்து சிலோன் கருங்காலி. இது வந்து ஒரிஜினல். இது வந்து 5 இயர்ஸோடைய மரம். இது வச்சு ஒரு 5 வருஷம் இருக்கும். சிலோன் கருங்காலியில் எப்படின்னா இந்த மாதிரி முள்ளுல எதுவும் இருக்காது. சிலோன் கருங்காலியில் வந்து இந்த மாதிரி முள்ளுல எதுவுமே இருக்காது. அது மாதிரி கருங்காலி அந்த பேருக்கேற்ற அந்த சிலோன் கருங்காலி அந்த அந்த குச்சியே வந்து கருப்பாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். இலை வந்து இந்த மாதிரி பச்சை கலரில் இந்த மாதிரி இருக்கும். நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த நாவல் பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இலை மாதிரியும் இந்த எட்டி மாதிரி தான் இருக்கும் இதோட இலை வந்து. இருங்க உங்களுக்கு காட்டுறேன் இதோடைய குச்சியை. இதோட குச்சி பாருங்கள். இதோட குச்சி வந்து கருப்பாகவே இருக்கும். இதுதான் ஒரிஜினல் சிலோன் கருங்காலி. இது வந்து நல்லா வைரம் பாயம்னா ஒரு 30 இயர்ஸ் to 50 years ஆகணும். மினிமம் 25 to 35 years இது வைரம் பாயணும்னா. இப்போ எல்லாமே இது வந்துட்டு எப்படின்னா நம்மளுக்கு பியூர் ஒரிஜினல் கருங்காலி. இது வந்து சிலோன் கருங்காலின்னு சொல்லுவாங்க இதை. ஆமாம், சிலோன் கருங்காலியில் வந்து முள் இருக்காது. இங்கே பாருங்கள், சிலோன் கருங்காலியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் முள் இருக்காது. இப்போ இதுவே இப்போ நம்ம ஊர் கருங்காலியை காட்டுறேன், அதையும் பாருங்கள், அந்த டைப்பையும் காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வந்து இப்போ நம்ம ஊர் கருங்காலி. நம்ம ஊர் கருங்காலி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது நம்ம ஊர் கருங்காலி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எடுத்துறேன். நம்ம ஊர் கருங்காலியில் வந்து முள்ளு முள்ளாக இருக்கும் பாருங்க. இங்கே வாங்க, முள்ளு முள்ளாக இருக்கா? முள்ளு முள்ளாக இருக்குது ஃபுல்லாமே வந்துட்டு இது வந்து நம்ம ஊர் கருங்காலின்னு சொல்லுவாங்க. இதை வந்து செங்கருங்காலின்னு சொல்லுவாங்க. இப்போ அங்கே முள்ளு முள்ளாக இருக்கும். முள்ளு முள்ளாக இருக்கா? முள்ளு முள்ளாக இருக்கும். இருங்க உங்களுக்கு அந்த பக்கம் போய். இதுதாங்க நம்ம ஊர் கருங்காலி. நம்ம ஊர் கருங்காலியோடைய வுட்டை பாருங்கள். ஒரிஜினல் நம்ம ஊர் செங்கருங்காலின்னு சொல்லுவாங்க. இதை வந்து செங்கருங்காலின்னு சொல்லுவாங்க. செந்தளிச்சு இருக்கும் செங்கருங்காலி. இதோட இலை எதுவும் பக்கத்தில் இல்லை, அந்த தான் இலை. இருங்க, செங்கருங்காலியோட இலை இதுதான். செங்கருங்காலியோடைய இலை. செங்கருங்காலியோட இலை வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ ஈவினிங் டைம்னால இலை வந்து தொத்தாச்சடிங்க மாதிரி தான் அது வந்து இலை வந்து சுருங்கிடும் பொதுவாக. நீங்கள் வாங்க, நல்லா செந்தளிச்சு இருக்கா? இது வந்து ஒரு 7 இயர்ஸ் 2000 19ல் வச்சது. இப்போ 26, இது 6 இயர்ஸோடைய ட்ரீ தான் இது. இதுவும் அதுவும் ஒரு 6 இயர்ஸ் உண்டான ட்ரீ தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரிஜினல் கருங்காலி. செங்கருங்காலிக்கும் இதுக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னால் இலை. இதோடைய இலை வந்து கொஞ்சம் சைஸு பெருசாக இருக்கும். அதோட இலை வந்து சைஸு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இலையோடைய இது வந்து அகலம் வந்து. ஸோ அதான் இது. இதனுடைய மரம் வந்து இதுதான். இந்த இதுதான் கருங்காலி, ஒரிஜினல் கருங்காலி. நம்ம ஒரிஜினல் கருங்காலி. அது செங்கருங்காலி, இது ஒரிஜினல் கருங்காலி. பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ஈவினிங் டைம்னா தெரில உங்களுக்கு. மார்னிங் ஒரு இது மாதிரி இதுக்கு மட்டும் தனியாக எடுத்து நான் போடுறேன். இது இலை வந்து எல்லாமே மேலே போயிடுச்சுங்க. அதனால் சரியாக எடுக்க முடியல. இதோடைய இது மட்டும் ஹைட் ஏறிடுச்சு. ஹைட் ஏறாமல் இருந்தால் நான் உங்களுக்கு எடுத்திருப்பேன். நான் வந்து ஹைட் ஏறிடுச்சு. ஹைட் ஏறினதுனால உங்களுக்கு எடுக்க முடியல. மேலே இருக்குது, ஹைட் ஏறிடுச்சு. ஓகே, உங்களுக்கு நாளைக்கு நான் எடுத்து போடுறேன்.